மைதா மாவு போட்டு வறுக்கிறேன். நெய்யில் போட்டு நல்லா வறுத்து வச்சுட்டு ஒரு முந்நூறு கிராம், இதில் நூறு கிராம் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி நெய் உருகவும் போட்டு வறுக்கிறேன். நல்லா வறுத்து வச்சுட்டு பார்ப்போம். மைதா மாவு ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் நெய் ஊற்றிருக்கேன். என்ன ஒரு இரநூறுல ஒரு ஐம்பது கிராம் தான் இருக்குது. ஊற்றி எண்ணெய் நெய் உருகவும் அதில் தான் எடுத்தேன். உருவம் தான் மாவை போட்டு வச்சுருக்கேன். நல்லா வறுவடட்டும். வறுவடவும் இறக்கி வச்சுட்டு வேறு வேலையை பார்ப்போம். வேறு வேலையை பார்ப்போம். நல்லா வறுவடணும். நல்ல ஒரு மணம் வரும். அது பிறகு நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம நெய் போட்டது போட்டதுனால தான் சட்டியில் பிடிக்காம இருக்குன்னா பிடிக்கும். நல்லா வறுத்து நல்லா வறுத்து ஒரு நேரம் ஒரு மணம் வந்துருச்சு. அதை புட்டு மாதிரி இது பண்ணி வச்சிட்டோம்னாக்க நல்லாயிருக்கும். அப்புறமா நம்ம போட்டு இது பண்ணும்போது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நல்லா கரைஞ்சி அழகாக வரும். வாரேன் இறக்கி கொட்டி வச்சுருவோம். இந்த வாரேன் மாவை இறக்கி கொட்டி வச்சுட்டு சீனியை போட்டிருக்கேன். ஏலக்காய் முடிக்க வச்சு ஏலக்காய் முடிக்க வச்சுருக்கேன். அதை போட்டுக்குவோம். கரையட்டும், நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். முழுசாக கரைஞ்சி உரல்ல ஊற்றுறது நல்லா கொதிஞ்சு கரையட்டும். ஆ நம்ம அதெல்லாம் போட்டு கிண்டுவோம்ல, இதெல்லாம் கொதிச்சு பாவுலாம் வரவும் மாவு வறுத்து வச்சுருந்தோம்ல மைதா மாவை, அதை போட்டு கிண்டுவோம்ல. அப்போ இந்த பால் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன், அது போடும். சீக்கிரம் கரைஞ்சி வரட்டும்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இடி ஒட்டுச்சு, அதுலேயும் ஒரு ஏலக்காய் முழுசாக கண்டு அது இருக்கட்டும், அது என்ன நஞ்சா கொல்ல பொருள் தானே, அப்படி இருக்கட்டும். பாரு பாகு நல்லா இது வருது, நல்லா கொதி வருது. பார்த்தா நல்லா கொதி வந்திருக்கு. நல்லா கொதிக்கணும், நல்லா திக்காக வந்து கம்மிப்பதம் வரணும், நல்லா விசுவிசுன்னு வரணும். இன்னும் கொஞ்சம் வரட்டும், இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொதி நல்லா கொதிச்சு பா பதம் வந்துருச்சு. பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம மைதா மாவு வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை கொட்டி வர கா கிண்டுவோம். ஆ இப்போ அதில் கொட்டி கிண்டுவோம். இந்த வறுத்து கொட்டி வச்சுருக்கேன்ல, அதை கொட்டி கிண்டுவோம். அப்படியே கைவிடாம.